Tamil Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் சிறப்பு விருந்தினராக சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் Uma அவர்களை சந்திக்க கொண்டிருக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம். இந்த தீர்ப்புக்கு அப்புறமா அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி வாயே திறக்கக்கூடாது, வாயே திறக்கக்கூடாது. பெண்கள் பாதுகாப்பு குறித்தோ அல்லது சட்டம் ஒழுங்கு குறித்தோ வாயே திறக்கக்கூடாது. அதுக்கு எந்த அருகதையும் தகுதியும் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த தீர்ப்பு வந்து குற்றவாளிகள் 9 பேருமே வந்து குற்றவாளிகள் தான் அப்படிங்கிறத, குற்றம் சாட்டப்பட்ட 9 பேருமே குற்றவாளிகள்ங்கிறது சந்தேகத்திற்கிடமில்லாமல் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா இந்த வழக்கில் இருக்கிற முக்கியமான விஷயமே.
ஆமாம்,
அரசு வழக்கறிஞர் சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, தொழில்நுட்ப அடிப்படையில் நாங்கள் வந்து நிரூபித்திருக்கிறோம், இந்த குற்றத்தை வந்து நிரூபித்திருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ ஒரு தொழில்நுட்ப அடிப்படையில் நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னா அது மாறுவதற்கான வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பில்லை.
நீங்க எங்க உச்சநீதிமன்றம் போனாலும் அது மாறுவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஒன்று. இன்னொன்று, அத்தனை பெண்களுமே துணிச்சலா வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. யாருமே வந்து இந்த ஒரு சாட்சி கூட பிறல் சாட்சியாக போச்சு அப்படின்ற ஒரு இதுவே வந்து இந்த வழக்குல இல்லை, பார்க்க முடியல நம்மளால.
ஆமாம் ஆமாம்
அப்ப இந்த 9 பேருமே குற்றவாளிகள்னு தீர்ப்பளித்து அவர்களுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிற ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பை இதுவரைக்கும் இப்படி கொடுத்துருப்பாங்களான்னா இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்
அப்படி ஒரு தீர்ப்பை வந்து கோவையினுடைய மகளிர் நீதிமன்றம் கொடுத்திருக்குது. இப்போ இதுல தொடக்கத்துல அதிமுகவோட பொள்ளாச்சி ஜெயராமன் அன்னைக்கு வந்து துணை சபாநாயகராக இருந்தார்.
ஆமாம்,
அவருடைய மகன் சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படின்னு நக்கீரன் வந்து அவ்வளவு இன்வெஸ்டிகேஷன் கட்டுரைகளை வந்து வெளியிடுறாங்க.
ஆதாரங்களை
தொடர்ந்து பேசிட்டு இருக்கு நக்கீரன். ஆனா அதை பத்தி எதை பத்தியுமே கவலைப்படாம தன்னுடைய மகனை காப்பாற்றுகின்ற வேலையை வந்து பொள்ளாச்சி ஜெயராமன் ரொம்ப சிறப்பா தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, எடப்பாடியினுடைய ஆட்சியை பயன்படுத்தி செஞ்சாரு. அதே மாதிரி அவருக்கு நெருக்கமாக இருந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்ட பார் நாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அதிமுகவினுடைய நிர்வாகியா இருந்தவர், அவர் இதுல சம்மந்தப்பட்டிருக்காருன்றது தெரிய வந்து அதுக்கு ஒரு பெரிய விவாதங்கள் எல்லாம் போகும்போது கேள்விகள் வரும்போது அவரை வந்து அதிமுகவிலிருந்தே நீக்குறாங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் மாணவர் அணியோ இளைஞரணியை சேர்ந்த ஒருத்தர் அருளானந்தம், அவரை என்ன பண்றாங்க, டக்குன்னு உடனே அவர் பேர் அடிபட்ட உடனே அப்போ இதுல எத்தனை அதிமுக நிர்வாகிகள் இதுல சம்மந்தப்பட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்ப அவங்க எல்லாரையும் அவர்களினுடைய அதிமுகவினுடைய ஆட்சியை பயன்படுத்தி எடப்பாடியார் காப்பாத்தி விட்டுட்டாரு. யாரை காப்பாத்தி விட்டார் அப்படின்னா பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த பெண்களே சாட்சியம் கொடுத்தவர்களை அவர் வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி காப்பாத்தி விட்டிருக்கார்.
ஆமாம்
இப்போ மீதி இருந்த ஒரு 9 பேர் வந்து குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வந்திருக்கு. இதுல இந்த பெண்களை உண்மையிலேயே வந்து பாராட்டணும், அந்த பெண்களினுடைய குடும்பத்தினரை பாராட்டணும். ஏன்னா எப்பொழுதுமே வந்து ஒரு பாலியல் சிக்கல் வரும்போதோ அல்லது அது மாதிரியான ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகும் போதோ பெண்கள் வந்து உடஞ்சி போயிடுவாங்க.
வெளியே வர மாட்டாங்க. ம்.
இப்போ இது வந்து இதுல மான அவமானம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இதுல உண்மையிலேயே வந்து மான அவமானத்திற்கு வெக்கப்பட வேண்டியவர்கள் குற்றவாளிகள் தானே தவிர நம்ம கிடையாது அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணம், அந்த உணர்வுக்கு வந்து பெண்கள் வந்துட்டாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு மாற்றமாக என்னை போன்றவர்கள்லாம் பார்க்குறோம் நாங்கள்.
ம். ஆமாம். ம். ம்.
அப்போ அவ்வளோ பேரும் வந்து துணிச்சலாக தீர்ப்பு வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க, வெளியில வந்திருக்காங்க அப்படிங்கிறதே பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். அந்த பெண்களுக்கான எதிர்காலம் வந்து இன்னும் ஒரு உண்மையிலேயே அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்கு மிகப்பெரிய ஒரு காலம் எடுக்கும். 6 ஆண்டுகள் ஆயிடுச்சுனாலும் கூட அது ஒரு வடுவாக தான் வந்து அவங்களுக்கு இருக்கும்.
நிச்சயமா. ம். பெரிய வலி தான். ம்.
அதிலிருந்து அந்த பெண்கள் மீண்டு வந்துருவாங்க, கண்டிப்பாக மீண்டு வந்துருவாங்க. அப்படி வரும்போது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்குள்ள அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு இங்க வந்து ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமே சீரழிஞ்சு கிடந்தது அப்படிங்கிறதை நம்ம பார்த்தோம்.
ஆமாம்.
இப்ப எதை பத்தியும் பேசுவதற்கு அவங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. இனிமே வந்து பெண்கள் பாதுகாப்பு குறித்து எடப்பாடி மட்டும் கிடையாது, அதிமுகவில் இருக்கிற யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தீர்ப்பு இன்னைக்கு நமக்கு சொல்ற விஷயமா இருக்கு.
இல்லை, இப்போ இந்த வழக்கை பொறுத்தளவில் தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழகமுமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வழக்கு.
ஆமா,
அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிறழ் சாட்சி எதுவுமே இல்லை. மற்ற நம்ம குற்ற வழக்குகள்லாம் பார்த்தோம்னா பிறழ் சாட்சி இருக்கும், வேற பல பிரச்சனைகள் இருக்கும்.
ஆமா. ம்
இதில் அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் எதிர்பார்த்திருந்தது. இப்போ வந்து அதிமுக பிஜேபியுடைய கூட்டணி இன்னுமே அவங்க ஒரு ஒன்றிணையாத ஒரு சூழ்நிலையில் தான் இருந்துகிட்ருக்கு. அறிவிச்சா கூட ஒரு ஜிங்காயி அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை இன்னுமே வரல.
ம்
அப்போ இது வந்து இன்னுமே அவங்கள ஒரு நெகட்டிவ்க்குள்ளால கொண்டு போகும்னு பார்க்குறீங்களா அதிமுக பிஜேபி கூட்டணி?
இல்ல, இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, நான் தான் முதல்ல சொன்னேன்ல, மான அவமானத்துக்கு பயந்தவங்க தான் வந்து இதை பத்திலாம் யோசிப்பாங்க.
ம்.
இது பாஜகவுக்கும் கிடையாது, அதிமுகவுக்கும் கிடையாதா? அதனால இந்த விஷயத்துல ரெண்டு பேருமே ஒத்து போயிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இதை வந்து பெருசா வந்து அப்படிலாம் வந்து அவங்க நினைக்க போறதில்ல.
ம்.
ஏன்னா அங்கேயே ஏகப்பட்டது இருக்கு, பாஜகவிலேயே ஏகப்பட்டது இருக்கு, இதை விட அதிகமாவே இருக்கு.
ம். ம். நிச்சயமா பாஜகவிலே. ம்.
சரியா? ஒட்டுமொத்த பாஜகவில் இருக்கிற நிர்வாகிகள்ல கிட்டத்தட்ட ஒரு 90% பேர்கிட்ட வந்து இந்த குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான.
ம்.
ஏன்னா அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து நிறைய இதெல்லாம் நடந்துச்சு.
அவங்களுக்குள்ளாலேயே அந்த மாதிரியான. ம்.
இன்னும் சொல்லப்போனா இந்தியாவிலேயே, ஏன் உலகத்திலேயே வந்து ஒரு கட்சி தன்னுடைய கட்சிக்குள் தன்னுடைய கட்சி பெண் உறுப்பினர்களுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைகளை விசாரிப்பதற்காக ஒரு குழுவை அமைத்தது அப்படிங்கிறது உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக அந்த பெருமை அப்படிங்கிறது இந்த பாஜகவுக்கு தான் போய் சேரும்.
ஆமாம். பாஜக.
அப்ப அவங்களுக்கு இது என்ன ஒரு பெரிய விஷயமாவா இருக்க போகுது?
ம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதனால இந்த விஷயத்தை பொறுத்தவரை ஐயோ அப்படிலாம் அவங்க நினைக்க போறதில்ல. ரெண்டு பேருக்கும் இந்த விஷயத்துல 100% ஒத்து போகும். மற்றதுல ஒத்து போகுதா இல்லையான்றது நமக்கு தெரியல.
ம்.
இதுல வந்து 100% பாஜகவுக்கு இதுல வந்து ஒத்து போகும். அதனால பிரச்சனையெல்லாம் ஒன்றும் வராது, கவலைப்படாதீங்க.
ம். இல்லை, இந்த ஆந்திராவினுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் வந்து நாட்டை பாதுகாக்கணும்னா வலிமையான ஒரு தலைவர் வேணும். இப்போ தமிழகத்தை பொறுத்தளவில் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்க எல்லாம் வலிமையாக இருந்தாங்க, மக்கள் பாதுகாப்பாக இருந்தாங்க. அது மாதிரியான ஒரு தலைவர் வேணும். ஓட்டுக்கள் சிந்தாமல் சிதறாமல் நம்ம பக்கத்தில் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்ல, அவங்க இன்னும் ஒரு தலைவரை எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்றது தெரியுது. ஏன்னா இப்ப இருக்கிற தலைவர்கள் அப்படிப்பட்ட தலைவர்கள் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கே புரியுது.
ம் ம். ஓ.
ஏன்னா பவன் கல்யாணுடைய நீங்க சொல்ற இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து அப்படி ஒரு வலிமையான தலைவர் வந்து பாஜகவுலையும் கிடையாது, தமிழ்நாட்டு பாஜகலையும் கிடையாது, அதே மாதிரி வந்து மற்ற கூட்டணி கட்சிகளையும் கிடையாது, பாஜகவோட கூட்டணி கட்சிகள்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார் போல இருக்கு.
ம் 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 ம்
இதே பவன் கல்யாண் வந்து இன்னொன்னு சொல்லியிருந்தாரு. அதாவது தமிழ்நாட்டை பாருங்க, திமுக அரசு வந்து என்ன, அதாவது மக்களுக்கு எதிரான விஷயங்களுக்கெல்லாம் வந்து எதிர்த்து எவ்வளவு வேகமா வந்து தீரத்தோட போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாராட்டி ஒரு பதிவெல்லாம் கூட அவர் போட்டிருந்ததை நான் பார்த்தேன்.
ம் ம் ம். ஓ. ம்
அப்போ அவர் என்னன்னா என்ன செய்யறது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியல. ஒரு திட்டவட்டமான ஒரு அரசியல் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியல.
ம் ம் ம்
அவர் சனாதனத்திற்கு எதிராக இங்க வந்து நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே அவர் பேசி இருந்தப்போ அவ்வளவு பொங்குனாரு இதே பவன் கல்யாண்.
ம் ம். ஆமாம்.
ஆனா அவர் தான் என்ன சொல்றாருன்னா, இங்க திராவிட இயக்கம் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கான அடித்தளம் போட்டிருக்கு தென் மாநிலங்கள்ல அப்படிங்கிறதையும் அவர் பேசுறாரு.
ம் ம் ம்
அப்போ ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில தான் இருக்காங்களே தவிர ஒரு தெளிவான கொள்கை முடிவோடு பாஜகவுல சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அது யாரையுமே நம்மளால சுட்டி காட்ட முடியாது.
ம்
ஏன்னா அவரவர்களினுடைய சொந்த சுயநல தேவைகளுக்காக போய் பாஜகவுல சேர்ந்திருக்காங்க.
ம் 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 ம்.
இப்ப நம்ம மற்ற பெரிய பெரிய கட்சியிலெல்லாம் பாருங்க, நீ மகாராஷ்டிராவில கட்சியை உடைக்கும் போதும் சரி, அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து காணாம போயிடும், அவர் செஞ்ச ஊழல் எல்லாம் காணாம போயிடும் பாஜகவுக்கு போகும்போது.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அதுக்காக போய் சேர்றவங்க.
ம்
இன்னொரு பக்கம் வந்து பவன் கல்யாண் போன்றவர்கள் வந்து மத ரீதியான விமர்சனங்கள் வந்து நிறைய அவர் மேலேயும் வரும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது சொந்த சுயநலத்திற்காக போய் சேர்றவங்க கிட்ட ஒரு தெளிவான அரசியல் பார்வையை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா?
ம். நிச்சயமா. ம்.
ஸோ அப்படி ஒரு குழப்பவாதியா தான் வந்து பவன் கல்யாண் இருந்துட்டு இருக்காரு.
இல்லை, இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் பார்க்க வாய்ப்பு இருக்கா?
இல்லையே, அவர் வந்து அவர் பேசி இருக்கிறது அப்படிங்கிறது அவருடைய கட்சி சார்ந்துதான் நம்ம இதை எடுத்துக்க முடியும்.
ம் ம்
அடுத்த கட்சியை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு என்ன உரிமை இருக்கு?
ம்
அது வந்து அடுத்த அந்த கட்சிக்காரன்ல கவலைப்படணும்.
ம் ம்
நீ உன் கட்சியை பத்தி மட்டும்தான் நீ பேச முடியும். இப்ப திமுகவினுடைய தொண்டர்கள் தான் வந்து அதை பத்தி கவலைப்படணும், சரி?
ம் ம் ம்
ஆனா அப்படி ஒரு இடமே இங்க இல்ல.
ம்.
இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலேயே வந்து வலிமையான முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் தான் இருக்கிறாரு.
நிச்சயமா நிச்சயமா.
அப்ப நீங்க இதை பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க.
ம்.
இன்னைக்கு நீங்க எல்லா இந்தியாவுக்கு முன்னோடியான திட்டங்கள், முன்னோடியான சட்டங்கள், அதை எல்லாத்தையும் தாண்டி தீர்ப்புகளையே நம்ம தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். உச்சநீதிமன்றம்.
இந்தியாவுக்கான தீர்ப்புகளை நாம வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் போட்ட திமுக அரசு போட்ட அந்த வழக்கு தான் பாத்தீங்கன்னா ஆளுநருக்கு எதிராக ஒட்டுமொத்த மாநிலத்துக்குமே கொடுத்திருக்கு. அந்த தீர்ப்பை ஒவ்வொரு மாநிலத்துக்குமே வந்து சுற்றறிக்கையாக அனுப்ப சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து சொல்லுது அப்படின்னா இது எல்லா மாநிலத்தினுடைய ஆளுநர்களுக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறது தானே பொருள் இது.
ம் ம். அனுப்பி வைக்க சொல்லுங்க. ஆமாம். ம் ம்
அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே சமூக நீதி அரசியலில் வழிகாட்டக்கூடிய முதலமைச்சராக இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான் இருக்காரு.
ம். ம்.
இவரை மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான முதலமைச்சர் யாரும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சனாதனத்தை, பாஜகவை, RSSஐ, இவர்களினுடைய மத அடிப்படைவாதத்தை, இந்துத்துவ வெறியை எதிர்க்கின்ற ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர் அப்படிங்கிறது, ஸ்ட்ராங்கான ஒரு தலைமை அப்படின்றதும் தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயும் கிடையாது.
ம். ம்.
அது திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் தான் அது அப்படிங்கிறது இன்றைக்கு நாங்க சொல்றது கிடையாது.
நிச்சயம். ம். ம்.
இது நாங்களே சொல்லிக்கிட்டா எங்களையே பெருமையாக பேசிக்கிற மாதிரியான வந்துரும்.
ம். ம். ம்.
அது அப்படி இல்லை. இது வந்து எல்லாருமே, அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவும் சொல்லுகிறது. இன்னும் சொல்ல போனால் வெளிநாடுகளில் இருக்கின்றவர்களுடைய பார்வை இன்றைக்கு தமிழ்நாட்டின் மீது படுகிறது அப்படின்னா, இதை பற்றி பேசுகிறார்கள் அப்படின்னா, இங்க நடக்கிற ஒவ்வொன்றையும் வெளிநாடுகளில் வந்து அங்க இருக்கிற அரசுகளாக இருந்தாலும் பின்பற்றுறாங்க, காலை சிற்றுண்டி திட்டம் உட்பட அப்படின்னு சொன்னா, இங்கே அப்படி ஒரு தலைமை நமக்கு கிடைச்சிருக்கு.
ம். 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 நிச்சயமா.
இதை வந்து அவரு சொல்றதுக்கு அதுல அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. பவன் கல்யாண் வருத்தப்படுறது, கவலைப்படுறது, ஒரு ஸ்ட்ராங்கான தலைமை இல்லையே, வலுவான தலைமை இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறதுன்றது அவருடைய கட்சி சார்ந்தும் அவருடைய கூட்டணி கட்சிகளை சார்ந்தும் தான் இருக்கும். அப்படிதான் இருக்கும் அது.
சில நாட்களுக்கு முன்னால வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர், அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார் திமுக அரசை. ஆனால் இன்னைக்கு வந்து 2019 அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த மிக மோசமான பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அதுக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த ஒரு குற்றச்சாட்டை மட்டுமே தான் வச்சுட்டே இருக்காரு. அதாவது பாஜகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இங்கே சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவங்களுக்கு அரசியல் செய்யறதுக்கான எந்த கிரவுண்டுமே இங்கே இல்லை. அதுக்கான இடத்தையே வந்து இன்றைய அரசு வந்து கொடுக்கவே இல்லை அவங்களுக்கு. இப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, காமனான ஒரு விஷயத்தை, அதாவது போற போக்கில் சொல்லிட்டு போறதுக்கு இதுதான் சரியானது அப்படிங்கிறதுனால சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த ரெண்டை மட்டுமே திரும்ப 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 இந்த ரெண்டு கட்சியும் சொல்லிட்டே இருக்காங்க. ஏன்னா இதுக்கு வந்து நீங்க செய்தியாளர்கள் சந்திப்புல பேசும்போது யாரும் வந்து ஆதாரங்கள் கொடுங்கன்னு கேட்க போறது கிடையாது இல்லையா?
நிச்சயமா.
நீங்க ஒரு பொருளாதாரம் சரியில்லை, இந்த இது அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா, இல்லையே அப்போ வந்து இந்த பர்சன்டேஜ் இருந்துச்சு, இப்போ இது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரம் கொடுக்கணும்.
ம்.
இது அப்படி கிடையாது. நீங்க வந்து போற போக்குல அடிச்சு விடுற மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த ரெண்டு பேரும் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தாங்க. அதுலயும் இன்னைக்கு வந்திருக்கிற இந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, 2019 நடந்தது.
19.
அதுல வந்து பிப்ரவரி தொடக்கத்துல தான் அது வெளியில வருது. அந்த ஒரு பெண் வந்து தைரியமா புகார் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வர்றாங்க, வந்துகிட்டே இருக்காங்க பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள், நூற்றுக்கணக்கான பெண்கள் வர்றாங்க வெளியில. கிட்டத்தட்ட 275 பெண்கள் கிட்ட வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் தான் நமக்கே தெரிஞ்சுது. அப்போ கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டையே வந்து அவமானத்திற்கு உள்ளாக்கிய ஒரு நிகழ்வு எடப்பாடியார் ஆட்சியில நடந்த இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை அப்படின்றது.
நிச்சயமா.
அதுலயும் அந்த வீடியோ, அந்த ஆடியோல இருந்து வர்ற அந்த பிள்ளைகளினுடைய கதறல், இது எல்லாமே வந்து எல்லாருமே இப்படியே உலுக்கி எடுத்துருச்சுன்னு சொல்லலாம் நம்ம.
ஆமாம்.
இப்போ அவ்வளோ ஒரு மோசமான ஒரு விஷயம் அங்க நடந்திருக்கு அவருடைய ஆட்சியில. அப்ப என்னெல்லாம் இவங்க அதை மறைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணாங்க, அவங்க வந்து புகார் பதிவு பண்றதுக்கே அந்த பெண்கள் எவ்வளவு போராட வேண்டியது இருந்துச்சு. எத்தனை அமைப்புகள் திமுக களத்துல இறங்கி போராடுச்சு, தொடர்ந்து பொது உடைமை கட்சிகள் களத்துல இறங்கி போராடினாங்க, பெண்கள் அமைப்புகள் போராடினாங்க. இதுக்கெல்லாம் பிறகுதான் வந்து அதை பதிவே பண்றாங்க, வழக்கே வந்து அவங்க பதிவு பண்றாங்க.
ஆமாம்,
இந்த லட்சணத்துல அவங்க இருந்துகிட்டு அவர் இப்பவும் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை திமுக ஆட்சியிலன்னு பேசிட்டு இருக்காரு. ஆனா என்ன ஒரு உண்மை அப்படின்னா, வெளி மாநிலங்களிலிருந்து வந்து இங்க வேலை செய்யற பெண்கள் நிறைய வீடியோக்கள் வந்து வருது, நம்ம பாக்குறோம் சமூக வலைத்தளங்கள்ல. எங்க மாநிலத்தை விட நாங்க தமிழ்நாட்டுல பாதுகாப்பா உணர்றோம், நாங்க பாதுகாப்பா வேலைக்கு போயிட்டு நிம்மதியா மகிழ்ச்சியா வந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அந்த பெண்கள் இங்க வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமா.
ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, இவருக்கு வந்து எதையுமே செய்தித்தாள் படிக்கிற பழக்கமும் அவருக்கு கிடையாது, செய்திகளை பார்க்கிற வழக்கமும் அவருக்கு கிடையாதுங்கிறத நம்ம துப்பாக்கிச்சூடு நிகழ்ச்சியிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு அப்பவே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இவர் வந்து எந்த ஒரு அரசியல் நிகழ்வாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் நடக்கிற அன்றாட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறவர் அதை அப்டேட் பண்ணிக்கிறதே இல்லைங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ இதுலயும் அதே மாதிரி தான், இதெல்லாம் அவர் பாக்குறது கிடையாது, இந்த பெண்கள் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்லாம் அவர் பாக்குறதே கிடையாது. அதனாலதான் அதை அப்படி பேசிட்டு இருக்காரு.
பல்வேறு கேள்விகளுக்கு தொடர்ந்து பதிலளித்தீர்கள். மிக்க நன்றி.